வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் விஜயா. கதைக்குள்ள போலாமா? பிளாஸ்கில் இருந்த வெந்நீரை கிளாஸில் ஊற்றி டீபாய் மேல் இருந்த மாத்திரை கவரை பிரித்து அதில் இருக்கும் மாத்திரைகளை சரிபார்த்து எடுத்துக்கொண்டு கட்டிலின் அருகே சென்றான் ஆகாஷ். கட்டிலில் துவண்ட கொடியாக படுத்து கிடந்த பிரியாவை பார்த்து அவன் முகம் வாடியது. பாவம், நாலு நாள் ஃபீவர்லயே எப்படி ஆகிட்டா. சுறுசுறுப்பா வீட்டை சுத்தி சுத்தி வருவா. கல்யாணம் ஆகி இந்த ரெண்டு வருஷத்துல இவ இப்படி படுத்திருந்து நான் பார்த்ததே இல்லை. ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் வேற வந்துகிட்டே இருக்கு. இவளை விட்டுட்டு போகவே மனசு வரல என்று யோசித்து கொண்டே பிரியாவை பார்த்து கொண்டிருந்தான். பிரியா லேசாக கண்களை திறக்க எதிரில் இருக்கும் ஆகாஷை பார்த்ததும் அவள் கண்கள் மேலும் நன்கு விரிந்தது. என்னங்க, மாத்திரை கொண்டு வந்தீங்களா என்று கேட்டுக்கொண்டு மெதுவாக எழுந்தமர்ந்தாள். ஆமாம்மா என்று கூறிக்கொண்டு அவள் அருகில் வந்து அமர்ந்தான். கையில் இருந்த தண்ணீரையும் மாத்திரையும் அவளிடம் கொடுத்துவிட்டு நெற்றியில் தொட்டு பார்த்தான். ஃபீவர் இல்லை என்று அறிந்ததும் அவன் முகத்தில் ஒரு நிம்மதி. எனக்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் டயர்டா இருக்கு, அவ்வளோதான். அதனால என்ன அதனால மாத்திரை வேண்டான்னு சொல்றியா? அதெல்லாம் முடியாது, டாக்டர் அஞ்சு நாளைக்கு கொடுத்துருக்காரு, நீ சாப்பிட்டு தான் ஆகணும். என்னங்க இந்த மாத்திரை ஒரே கசப்பா இருக்கு என்று அவள் சினுங்க சின்ன குழந்தையை போல் அவள் அடம் பிடிப்பதை பார்த்து ஆகாஷிற்கு ஒரு புறம் சிரிப்பு வந்தாலும் அதை அடக்கி கொண்டு முகத்தை சற்று கடுமையாகவே வைத்து கொண்டான். ஏய், என்ன நீ சின்ன குழந்தையா, மாத்திரை போட அடம் பிடிக்கிற? ஒழுங்கா மாத்திரையை போடு, போடுன்னா என்று பலவந்தமாக அவள் வாயில் மாத்திரையை போட்டு தண்ணீரை ஊற்றினான். கண்ணை மூடிக்கொண்டு படக்கென அதை விழுங்கியவள், அப்பா கொமட்டுது, வாயெல்லாம் கசக்குது, எனக்கு சக்கரை கொண்டு வாங்க போங்க என்று கத்தினாள். இதற்கு மேல் சிரிப்பை அடக்க முடியாமல் ஆகாஷ் சிரித்து கொண்டே, சரி சரி இரு கொண்டு வரேன் என்று எழுந்து கொள்ள, உள்ள வரலாமா என்ற குரலை கேட்டு டக்கென்னு திரும்பினான். வாசலில் விஜயா நின்று கொண்டிருந்தாள். ஆகாஷ் அமைதியாக பிரியாவை பார்க்க அவளை பார்த்து பிரியாவின் முகத்தில் சந்தோஷம் பிடிபடவில்லை. வாடி, என்ன அங்கே நின்னுட்ட, வா உள்ள என்று அவளை அருகே அழைத்தாள். வாங்க விஜயா என்று அவளை அழைத்து விட்டு, ஆ பிரியா நீங்க பேசிட்டுருங்க, நான் போய் விஜயாக்கு காப்பி போட்டு கொண்டு வரேன் என்று அங்கிருந்து செல்ல திரும்பினான். பரவாயில்ல இருக்கட்டும், நான் இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வரும்போது கேன்டீன்ல சாப்பிட்டு வந்தேன் என்றாள் விஜயா. பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க பேசிட்டு இருங்க என்று கூறிவிட்டு அவன் அங்கிருந்து பரபரப்பாக சென்று விட, ஏய் பேசாம இருடி, எங்க வீட்டுக்காரு சூப்பரா காப்பி போடுவாரு, அத மிஸ் பண்ணிடாத என்று கூறிக்கொண்டு அவள் கைகளை பிடித்து தன் அருகில் அமர வைத்துக் கொண்டாள். அது இருக்கட்டும், என்ன இது நாலு நாளா ஃபீவர்னு நேற்று ஆகாஷ் சொன்னாரு, இப்ப எப்படி இருக்கு? ரொம்ப முடியாம போயிடுச்சா பிரியா என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள் விஜயா. அதெல்லாம் ஒன்னும் இல்லடி, சாதாரண வைரல் ஃபீவர் தான். அதுக்கே எங்க வீட்டுக்காரு பாரு எப்படி தாடியும் மீசையுமா பார்க்க தேவதாசு போல இருக்காரு இல்ல என்று கலகலவென பிரியா சிரிக்க விஜயம் அமைதியாக புன்னகை செய்தாள்.
ஆமா, உனக்கும் போனை போட்டு பயம் கட்டிட்டாரா? எப்படி வராதவா வந்திருக்க, ஆச்சரியமா இருக்கு என்றாள் பிரியா. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ரெண்டு நாளா உன்கிட்ட இருந்து ஃபோனே இல்லை. நேத்து உனக்கு ஃபோன் போட்டேன், நாலு வாட்டி ட்ரை பண்ணியும் நீ எடுக்கவே இல்லை. அப்புறம் கடைசியாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா வீட்டுக்கு போய் பார்த்துடலான்னு ட்ரை பண்ணேன். அப்பதான் ஆகாஷ் எடுத்து பேசினாரு. அப்படியா? ம், சரி சரி. அப்ப இந்த மாதிரி நான் நோய் வந்து படுத்தாதான் நீ வருவ இல்ல எங்க வீட்டுக்கு என்றவள் கையில் லேசாக தட்டினாள். ச்சே, பேசாம ரெடி, என் வேலை எனக்கு அந்த மாதிரி. ஆமா, பொல்லாத வேலை போடி, ஏதாவது சாக்கு சொல்லாத. ஒரு காலத்துல நம்ம ஊர்ல எப்படிலாம் ஆடி பாடி சந்தோஷமா இருந்தோம். உன்னையும் என்னையும் பாக்குறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து எவ்வளோ பொறாமப்படுவாங்க. ஆனாலும் நாம ஒன்னாதான் திரிவோம் இல்ல? அந்த ஊர்ல நாம பண்ணாத குறும்பே இல்லை என்னடி என்று உற்சாகமாக அவளை பார்த்தாள் பிரியா. ஆமாண்டி என்ற அந்த நினைவுகளை எல்லாம் சில வினாடிகள் நினைத்து பார்த்து சிரித்தாள் விஜயா. அப்படிலாம் சந்தோஷமா இருந்தோம். ஆனா வளர்ந்ததும் நம்ம விளையாட்டுத்தனமெல்லாம் போயே போயிடுச்சு என்று சலித்து கொள்ளும் தனது தோழியை பார்த்து சிரித்து கொண்டே லேசாக அவள் தலையில் கொட்டினாள் விஜயா. பின்ன என்னடி, காலம் அப்படியேவா இருக்கும், எல்லாம் மாற வேண்டியதுதான். அதுதான் நீயும் மாறிட்டியா? என்னடி, நான் என்ன மாறிட்டேன்? பின்ன நாம பிளஸ் டூ முடிச்சதும் உங்க அப்பாவுக்கு சென்னையில வேலை மாத்தில ஆகிடவே நீங்க அங்க போயிட்டீங்க. அப்புறம் நீ அங்கேயே டிகிரி முடிச்ச, நான் இங்கேயே கோயம்புத்தூர்ல படிச்சேன். அப்பெல்லாம் எப்பயாவது லீவுக்கு வந்து போயிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் படிப்பை முடிச்சதும் நீ வேலைக்கு போயிட்ட. எனக்கு எங்க அப்பா கல்யாணம் பண்ணி அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் என்னால நினைச்சா அங்க வர முடியாம ஆயிடுச்சு. நீயும் வேலை வேலைன்னு பிஸியாவே இருந்துட்ட. இப்பதான் உனக்கு இங்க அதிர்ஷ்டவசமா கோயம்புத்தூருக்கே மாத்திட்டாங்க. இப்பயாவது வந்து என்னை பார்க்க வரியா? இங்க வந்து ரெண்டு ஒரு வாட்டி வந்த, அவ்வளவுதான். நான் தான் உன்னை பார்க்கணுன்னா ஓடி வரேன் என்று பிரியா செல்லமாக கோபித்து கொள்ள, ஏய் என்னடி சின்ன குழந்தை போல என்று அவளை சமாதானம் செய்து கொண்டிருந்தாள் விஜயா. இதற்குள் அவளுக்கு காப்பியுடன் வந்த ஆகாஷ் அதை அவளிடம் கொடுத்து விட்டு, ஆ பிரியா நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ ராத்திரிக்கு நீ எதுவும் டிஃபன்லாம் செஞ்சிடாத, நான் ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்துடுறேன் என்றான். சரிங்க, அப்படியே நம்ம விஜயாக்கும் வாங்கிக்கோங்க, அவளுக்கு மசால் தோசைனா ரொம்ப பிடிக்கும். ஆகாஷ் சரிம்மா என்று தலையை ஆட்டினான். ஏய் அதெல்லாம் வேண்டாம் ஆகாஷ், நான் கிளம்பணும், எனக்கு எதுவும் வாங்காதீங்க என்றாள் விஜயா பரபரப்பாக. ஏய் பேசாம ரெடி, அதெல்லாம் முடியாது, வராதவ வந்திருக்க, இருந்து நீ சாப்பிட்டு தான் போகணும். அங்க வந்தா மட்டும் இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு என் உயிரை வாங்குற இல்ல, என்ன பண்றது, எனக்கு உடம்பு சரியா இருந்திருந்தா நானே எழுந்து சமைச்சிடுவேன். ஏய் என்னடி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, உனக்கு உடம்பு முடியலன்னு தான் இப்படியே வந்து உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சரிம்மா, அவங்க தான் ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்றாங்கல்ல, தொந்தரவு பண்ணாத, நான் போயிட்டு வரேன் என்று வெளியே சென்றான் ஆகாஷ். அவன் சென்றதும், நீ இருக்க பாரு என்று விஜயாவை லேசாக அடித்த பிரியா, ஆமா என்னடி அப்படி முக்கியமான வேலை? அதுவா, அது ஒண்ணும் இல்லடி, போலீஸ் ஸ்டேஷன் வர போக வேண்டியிருக்கு. என்னது, என்னடி சொல்ற? ஆமாண்டி, எங்க ஆபீஸ்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்குற குப்பம்மாவோட பொண்ண போன வாரம் அவங்க ஏரியா பையன் ஏதோ கலாட்டா பண்ணான்னு அந்த பொண்ணு நேத்து அவனை அடிச்சிட்டு இருக்கா. அந்த பையன் உடனே நான் என் ஆளுங்களை கூட்டிட்டு வந்து உன்னை என்ன பண்றேன் பாருன்னு கத்திட்டு போனானா. அன்னிலிருந்து குப்பம்மா பயந்துட்டே இருக்கா. வீட்டுல ஆம்பளை துணை இல்ல, அம்மாவும் பொண்ணும் தனியா தான் இருக்காங்க. வயசுக்கு வந்த பொண்ணு, அவளை ஏதாவது பண்ணிட போறாங்கன்னு பயப்படுறா. ஆனா அந்த பொண்ணு தைரியமா தான் இருக்காளாம். நேத்து ஆபீஸ்ல வந்து என்கிட்ட சொல்லிட்டு ஒரே அழுக. அப்புறம் நான் அவளுக்கு சமாதானம் சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு எஸ் ஐ ராஜி கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அவ நான் பாத்துக்கிறேன், நாளைக்கு அந்த பொண்ணையும் அவங்க அம்மாவையும் கூட்டிட்டு வா, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்னு சொன்னான். அதுதான் இப்ப போகணும். பரவாயில்லடி, அந்த பொண்ணு ரொம்ப தைரியசாலி தான். ஆமாண்டி, சின்ன பொண்ணு தான், என்ன ஒரு பதினஞ்சு வயசு தான். அவளை நேர்ல போய் முதல்ல பாராட்டணும். அவ இடத்துல வேற ஏதாவது பொண்ணுங்க இருந்திருந்தா இந்நேரம் பயந்து வேற ஏதாவது தப்பான முடிவு எடுத்திருப்பாங்க. அவளும் தைரியமா இருந்துகிட்டு அவங்க அம்மாக்கும் தைரியம் சொல்றான்னா ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா இந்த குப்பம்மா தான் பயப்படுறாங்க. ம், காலம் கெட்டு போச்சுடி. பொண்ணுங்க தைரியமா வெளியில போக முடியல, வர முடியல. சின்ன குழந்தையிலிருந்து பல்லு போன கிழவி வரைக்கும் பாதுகாப்பு இல்லாம தான் இருக்கும் என்று பெருமூச்சு விட்டாள் பிரியா. யாரு நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, தைரியம் கொடுக்கறது? நமக்கு நாம தான் முதல்ல தைரியம் கொடுத்துக்கணும் என்றாள் விஜயா. அது என்னவோ சரிதான். இந்த காலத்துல ஆபத்து எங்கிருந்து எப்படி வருதுன்னு தெரியலையே. யாரையும் நம்பவும் முடியல. இல்ல சின்ன குழந்தைங்களை கூட யாரை நம்பியும் விட்டுட்டு போக முடியல. ஆமாண்டி, சரியா சொன்ன. பொண்ணா பிறந்துட்டாலே நாம எந்நேரமும் அலர்ட்டா தான் இருக்கணும். பக்கத்து வீட்டு மாமா, எதிர் வீட்டு பையன், வீட்டுல ரொம்ப நாள் தங்கி இருக்கிற சொந்தக்கார சித்தப்பா, மாடி வீட்டு தாத்தா, கூட வேலை பார்க்குற ஆளு, மேனேஜர், எம்டி, அக்கா புருஷன், ஃப்ரெண்டோட புருஷன், மாமா பையன், வாட்ச்மேன், ஆட்டோக்காரன், இப்படி யார் மூலமாவது பொம்பளை பொண்ணுங்களுக்கு தொந்தரவு இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்காக நம்ம எல்லாரையும் சந்தேகப்பட முடியாது. இருந்தாலும் நாளுக்கு ஒரு நியூஸ்ன்னு இப்படி எத்தனை கேஸுங்களை நம்ம டிவிலையும் செல்லுலையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். சின்ன குழந்தைங்கள பாலியல் சீண்டல் பண்ணவங்க, பொண்ணுங்களை தப்பு தப்பா போட்டோ எடுத்து மிரட்டி தன் ஆசைக்கு இணங்க தொந்தரவு பண்றவங்கன்னு என்று விஜயா கடகடவென பேசி கொண்டே போக அவள் பேச்சுக்கு நடுங்கி போனாள் பிரியா. ஆமாண்டி, நீ சொல்றதெல்லாம் நானும் நியூஸ்ல எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனா இப்படிலாம் கூட நடக்குமானதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா எனக்கு அப்படி ஒரு தொந்தரவு இருந்ததில்லை, அதனால எனக்கு தெரியாது. இப்ப நீ நேர்லயே ஒரு விஷயத்த சொல்லும் போது இதெல்லாம் நிஜமாதான்னு நினைக்கும் போது மனசு பக்குன்னு ஆகுது.
இதுல எனக்கு பயம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி அனுபவம் எனக்கு இருந்திருக்குடி என்று பொறுமையாக கூறிக்கொண்டு எழுந்து கொண்டாள் விஜயா. அவளை ஆச்சரியமாக பார்த்த பிரியா சற்று நேரம் ஆடிப்போனாள். என்னடி சொல்ற, உனக்கு இப்படி ஒரு அனுபவம் நடந்திருக்கா? ஆமாண்டி என்று லேசாக சிரித்தாள். ஏய் பொய் சொல்லாத, விளையாட்டுக்கு தானே சொல்ற? இல்லடி, நிஜமா தான் சொல்றேன். ஆனா அப்ப நான் பட்ட வேதனை இருக்கு பாரு. ஆனா எப்படியோ அதெல்லாம் சமாளிச்சிட்டேன். ஏய் விஜயா, அப்படி உன்னை தொந்தரவு பண்ணது யாருடி, எப்ப? அதெல்லாம் அப்படி, இப்ப எதுக்கு திரும்ப அதெல்லாம் ஞாபகப்படுத்துற? பேசாம படுத்து ரெஸ்ட் எடு, நான் கிளம்புறேன், டைம் ஆகுது, நான் போகணும் என்று அவள் கூறிக்கொண்டிருக்க அவளது செல்போன் ஒலித்தது. சரிடி, குப்பமா தான் கூப்பிடுறாங்க, நான் கிளம்புறேன், அவங்கள கூட்டிட்டு வர போகணும் என்று பரபரப்பாக வெளியே சென்றாள். பிரியா அதிர்ந்து போய் கட்டிலில் அமர்ந்தாள். என்ன இவ, தனக்கு இப்படி ஒரு தொந்தரவு வந்ததுன்னு எவ்வளவு சர்வ சாதாரணமா சொல்லிட்டு போறா? இதெல்லாம் டிவியில பார்க்கும் போதே எனக்கு கொலை நடுங்கும். செல்லில இப்படி ஒரு நியூஸ் பார்த்தாலே அதை தள்ளிடுவேன். பொம்பளைங்க இப்படி ஒரு தொந்தரவு பண்ற காம கொடூரங்க இருக்காங்களான்னு கோபப்படுவேன். ஆனா இவ தனக்கே இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு எப்படி தைரியமா சொல்லிட்டு போறா? அப்படி யார் இவ்வளவு தொந்தரவு பண்ணிருப்பாங்க? ஒருவேளை ஊர்ல இருக்கும் போது அவங்க எதிர் வீட்டுல இருந்தாரே அந்த சங்கர் மாமாவா? அவர் தான் எப்ப பாரு நாங்க விளையாடும் போது எங்களை ஏதாவது கேலி பண்ணி சிரிச்சிட்டு இருப்பாரு. இல்ல ஒருவேளை ஸ்கூல் கிட்ட பேக்கரி வச்சிட்டு இருந்தாரே அந்த ஏழுமலை அண்ணன், அவரா? ஏன்னா நாங்க அங்க போகும்போதெல்லாம் எங்களுக்கு ஃப்ரீயா ஒரு ஸ்வீட் பண்ணு சாப்பிட கொடுப்பாரு. நாங்க வேண்டான்னாலும் விட மாட்டாரு, சாப்பிடுங்கம்மான்னு தொந்தரவு பண்ணுவாரு. எப்பயாவது விஜயா வரலன்னாலும் உன் ஃப்ரெண்டு இன்னைக்கு வரலையாமான்னு அக்கறையா கேட்பாரு. ஒருவேளை அவருக்கு ஏதாவது இவன் மேல ஒரு கண் இருந்திருக்குமோ? இல்லைன்னா அவங்க வீட்டுல ரொம்ப நாள் டேரா போட்டிருந்தாரே அந்த குண்டு சட்டி தேவா மாமா, அவரா இருக்குமோ? ச்சே, அவர் ரொம்ப நல்ல மனுஷனாச்சே. என்னது இது, யாரா இருக்கும்? ஆமா, யார் யாரையோ இப்படி சந்தேகப்படுறமே. ஒருவேளை அவ வேலை பார்த்த ஆபீஸ்ல யாராவது இருந்திருப்பாங்களா? இருக்கலாம், அதுதான் சொன்னாலே கூட வேலை பார்க்கறவங்களா கூட இருக்கலான்னு. ஆனா கூடவே இன்னொன்னு சொன்னாலே அக்கா புருஷனா இருக்கலாம், அப்புறம் அப்புறம் ஆ ஃப்ரெண்டு புருஷனா கூட இருக்கலான்னு. ஒருவேளை நம்ம ஆகாஷ் அவகிட்ட ஏதாவது தப்பா நடந்துட்டு இருந்திருப்பாரோ? ஏன்னா அவளுக்கு அக்கா புருஷன்லாம் யாரும் இல்லை. அப்ப அப்ப நம்ம ஆகாஷ் தான் ஏதாவது அவகிட்ட, ச்சே, இதை நினைக்கவே அருவருப்பா இருக்கே. நம்ம ஆகாஷா இப்படி தப்பு பண்ணிருப்பாரு? இருக்காது, இருக்கவே இருக்காது. அவர் இவளை பார்த்தாலே எழுந்து போயிடுவாரு. இதுவரை அவங்க ரெண்டு பேரும் சரியா பேசிக்கிட்டே நாம பார்த்தது இல்ல. அதுவும் இல்லாம நானா அவருக்கு உயிர். நாலு நாளா நான் உடம்பு முடியாம படுத்ததும் எப்படி துடிச்சிட்டாரு. அவரா இப்படி வேற ஒரு பொண்ண? ஆஹா, இருக்காது. ஆனா இவர் இப்ப இப்படி இருக்காரு.
கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படின்னு யாருக்கு தெரியும்? ஒருவேளை இவரும் விஜயாவும் சென்னையில ஒன்னா வேலை பார்த்திருப்பாங்களோ? ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இவர் சென்னையில தானே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்படின்னா அவரு நம்ம கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்க மாட்டாரா எனக்கு விஜயாவை தெரியும்னு? கடவுளே, நமக்கே இந்த மாதிரிலாம் தப்பு தப்பா தோணுது. அவராவது இந்த மாதிரி பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்கிறதாவது? சேச்சே, இருக்காது. பொண்ணுங்களை பார்த்துல எழுந்து ஓடுறவரு அப்படிலாம் இருக்காது. இருந்தாலும் நாம் அவர்கிட்ட இன்னைக்கு கேட்டு பார்த்துட வேண்டியதுதான். ஆனா கேட்டா ஏதாவது தப்பெடுத்துப்பாரோ? நாம இவ்வளவு பாசமா அவகிட்ட இருந்தா இவ நம்மளையே சந்தேகப்படுறாள் என்ன என்ன வெறுத்துட்டா அப்புறம் நான் என்ன ஆவேன்? அவரோட பாசம் மட்டும் இல்லைன்னா நான் செத்தே போயிடுவேன். என்னால அதை மிஸ் பண்ண முடியாது. ஆனா விஜய் இப்படி சொன்னது எனக்கு மனசை போட்டு ஏதோ உலுக்குதே என்று குழம்பிக் கொண்டே அமர்ந்திருந்தாள். என்னம்மா, உன் ஃப்ரெண்டு கிளம்பிட்டாங்களா என்று கேட்டுக்கொண்டு உள்ளே வந்தான் ஆகாஷ். ஆ, இப்பதாங்க போனா என்று ஏதோ யோசனையோட பதில் கூறினாள் பிரியா. என்னம்மா என்னாச்சு, திரும்ப உடம்பு முடியலையா, ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று அவள் நெற்றியில் கையை வைத்து பார்த்தான். அவள் நெற்றியில் வேர்த்திருந்தது. ஃபீவர் கூட இல்லையே, உடம்பு ஜில்லுன்னு இருக்கு என்று அவன் கூற, ஆனா என் மனசு இப்போ கொதிக்குதே என்று முணுமுணுத்தாள் பிரியா. என்னது, என்னம்மா சொன்ன, சரியா கேட்கல என்று அவள் அருகில் வந்து அமர்ந்தான். ஆ, ஒன்னும் இல்லைங்க. ஆமா, நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி சென்னையில வேலை பார்த்துன்னு சொன்னீங்களே. ஆமா, அது எந்த கம்பெனிங்க என்றாள் பிரியா ஆவலாக. அதை ஏமா இப்ப கேக்குற, அதுதான் எல்லாம் ஏற கட்டிட்டேனே. நானே சொந்தமா தொழில் ஆரம்பிச்சு இப்போ ஓஹோன்னு இருக்கோம். அதுவும் நீ வந்த ராசி, இன்னும் என் பிசினஸ் நல்லா நடக்குது என்று அவள் தோள்களில் கையை போட்டு கொண்டான். அது இல்லைங்க, நீங்க சென்னையில வேலை பார்க்கும்போது நம்ம விஜயாவை பார்த்துருக்கீங்களா? ஒருவேளை அவ உங்க கூட? நோனோ, நான் பார்த்ததில்ல. ஏன், விஜயா ஏதாவது சொன்னாங்களா என்று அவளை உற்று பார்த்தான். இல்லைங்க, நானா தான் கேட்டேன் என்று அவனை சந்தேகமாக பார்த்தாள். என்னாச்சு உனக்கு? இந்த ஃபீவர் வந்து படுத்த உடனே உனக்கு ஏதேதோ தோணுது. சரி சரி வா, போய் சாப்பிடலாம், எனக்கு ஒரே பசியா இருக்கு என்று எழுந்து சென்றான். என்ன இவரு, நான் விஜயாவை ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டதுக்கு இவரு தான் டென்ஷன் ஆனாரு. ஆனா அப்புறம் ஒன்னும் தெரியாதது போல என்னைய சொல்லிட்டு போறாரு. ஒருவேளை இதெல்லாம் என்னோட பிரம்மையா? குருவி உக்கார பனங்கா விழுந்த கதையா? ச்சே, நான் ஏன் இப்படி பைத்தியக்காரி போல ஆகிட்டேன்? அவர் எதுக்கு டென்ஷன் ஆகணும்? தெரியும்னா தெரியும்னு சொல்லிட போறாரு. ஒருவேளை உண்மையாவே ரெண்டு பேரும் ஏற்கனவே சந்திச்சிருப்பாங்களோ? அவகிட்ட இவருதான் தப்பா நடந்திருப்பாரோ? அதனாலதான் அவ இங்க நாம இருந்தோம் அடிக்கடி வந்து நம்மளை பார்க்க மாட்டேன்றாளோ?
ச்சே, இருக்காது, இதெல்லாம் நானா தான் கற்பனை பண்ணிக்கிறேன் என்றவள் குழம்பிக் கொண்டிருக்க, என்னம்மா சாப்பிடலாம் வா என்று மீண்டும் குரல் கொடுத்தான் ஆகாஷ். அவள் அமைதியாக எழுந்து சென்றாள். ஒரு வாரம் சென்றது. இந்த ஒரு வாரமாக மனதில் எதை எதையோ போட்டு குழப்பிக்கொண்டே இருந்த பிரியா மிகவுமே சோர்ந்து போனாள். வீட்டில் எந்த வேலைகளும் செய்யாமல், எதிலும் பற்றில்லாமல், ஆகாஷிடமும் சகஜமாக பேசாமல் தனியாக சென்று எங்கேயாவது அமர்ந்து கொண்டு தனக்கு தானே ஏதோ பேசிக் கொண்டிருந்தாள். இதையெல்லாம் பார்க்க பார்க்க ஆகாஷிற்கு குழப்பமாகவும் வேதனையாகவும் இருந்தது. தன்னிடம் திடீர் திடீர் என்று அவள் விஜயாவை பற்றி கேட்பதும், சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படுவதும் என அவள் செயல்கள் இப்பொழுது மிகவுமே மாறியிருப்பதை பார்த்து அவன் கவலை அடைய அன்று விஜயாவிற்கு போன் செய்து பிரியாவின் நடவடிக்கைகளை பற்றி கூறி வருந்தினான். அடக்கடவுளே, நான் அன்னைக்கு யதார்த்தமா சொன்னதுக்காக இவ்வளவு யோசிக்கிறா? சரி, நீங்க கவலைப்படாதீங்க, நான் நாளைக்கு வந்து அவளை பாக்குறேன் என்றாள். ரொம்ப thanks என்று போனை வைத்தான் ஆகாஷ். இதற்குள் பிரியா வந்து அவன் அருகில் நின்றிருந்தாள். அவளை பார்த்து சற்று அதிர்ந்து போன ஆகாஷ், என்னம்மா நீ எப்ப வந்த என்று தடுமாறினான். நான் இப்பதாங்க வந்தேன் என்று அவள் கூறியதும் அப்பாடா என்று பெருமூச்சு விட்டவன், ஆமா என்னம்மா எங்கேயாவது வெளியில போறியா என்று அவளை உற்று பார்த்தான். ஆமாங்க, நம்ம விஜயா வீட்டுக்கு போயிட்டு வரேன், மனசு கொஞ்சம் சரியில்லை, அதுதான் அவகிட்ட பேசிட்டு வரலான்னு. எதுக்குமா மனசுக்கு சரியில்லைன்னா நம்ம எங்கேயாவது வெளியில போலாமே, கோவிலுக்கு இல்ல சினிமாக்கு? இல்லைங்க, நான் அவகிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வந்துடுறேன் இருங்க என்று கடகடவென வெளியே சென்று காரை எடுத்து கொண்டு கிளம்பினாள். ஆகாஷ் அவளை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தான். அரை மணி நேரத்தில் கார் அந்த பெரிய வீட்டின் முன்பு நிற்க அதிலிருந்து இறங்கிய பிரியா திடுக்கிட்டு நின்றாள். ஆள் உயர நாய் ஒன்று உர் உர் என்று அவளை முறைத்து பார்த்து கொண்டு நின்றது. அதை பார்த்து சற்று நேரம் அதிர்ந்து போன பிரியா செய்வதறியாமல் திகைத்து நின்றாள். இதற்குள் அந்த நாய் அங்கிருந்த தூணில் கட்டப்பட்டிருப்பதை பார்த்து அவளுக்கு மூச்சு வந்தது. அப்பாடா என்று தனக்கு தானே கூறிக்கொண்டு அவள் உள்ளே செல்ல அந்த நாய் உர்ரென கத்த ஆரம்பித்தது. அவள் காதுகளில் கையை வைத்துக் கொண்டு அங்கேயே நின்றாள். டாமி, ஏன் கத்துற என்று கேட்டுக்கொண்டு வெளியே வந்த விஜயா பிரியா காதில் கையை வைத்து கண்களை இறுக மூடிக்கொண்டு அங்கு நின்றிருப்பதை பார்த்து கலகலவென சிரித்தாள். கண்களை திறந்த பிரியா, ஏய் என்னடி இது புதுசா, இவ்வளோ பெரிய நாயி, நான் போன மாசம் வந்தப்ப கூட இது இங்க இல்லையே, இப்ப எங்கிருந்து இதை புடிச்சிட்டு வந்த என்று கத்தினாள். டாமி கத்தி கொண்டே இருந்தது. டாமி பேசாம இரு, இது என்னோட ஃப்ரெண்டு தான் என்று அதை தட்டி கொடுத்து விட்டு அங்கு வெளியே போடப்பட்டிருந்த டீப்பாய் மேல் இருந்த பிஸ்கட்டை எடுத்து அதற்கு கொடுத்தாள். அதை வாங்கி கொண்டு அது அமைதியாக வந்தது. வாடி இப்படி உட்காரு, வா, டாமி ஒன்னும் செய்யாது, இது என்னோட பெட் தான் என்று சிரித்து கொண்டே அங்கிருந்த சேரில் அமர்ந்தாள் விஜயா. பிரியாவும் அமைதியாக சென்று அவள் அருகில் இருந்த மற்றொரு சேரில் அமர்ந்தாள்.
நல்ல பெட்டுமா உனக்கு. ஆமா, அதுகிட்ட என்னவோ மனுஷங்க கிட்ட பேசுறது போல சகஜமா பேசுற, அதுக்கு புரியுமா என்ன? நல்லா புரியும்டி, அதை அப்படி ட்ரைனிங் கொடுத்து வளர்த்துருக்காங்க. ஆமா, இதை எப்ப வாங்கி வந்த? நீ போன மாசம் வந்துட்டு போன இல்ல, அப்பதான். ஒரு மாசம் ஆகுது டாமி வந்து. வந்த உடனே என்கிட்ட பழகிடுச்சு. இப்ப என் மேல ரொம்ப பாசமா இருக்கு தெரியுமா? நான் என்ன சொன்னாலும் கேட்கும் என்று அந்த நாயை பார்த்து சிரித்தாள். அது சரி, மனுஷங்களை விட இதுவே எவ்வளோ மேல் நன்றி உள்ளது என்றாள் பிரியா. ஆமாண்டி, சரியா சொன்ன. இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியல. அதுக்காக தான் என் பாதுகாப்புக்கு நான் செக்யூரிட்டி எல்லாம் வச்சுக்கிறது இல்ல, இவனை கூட்டிட்டு வந்தேன் என்று சிரித்தாள். அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள் பிரியா. சரிடி, இரு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்று சற்று நேரத்தில் இரண்டு காப்பியுடன் வந்த விஜயா ஒன்று அவளிடம் கொடுத்து விட்டு சேரில் அமர்ந்தாள். நானே உன்னை பார்க்க வரலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட என்று விஜயா கூறியதும் பிரியாவின் முகம் ஆச்சரியத்தை காட்டியது. என்ன, நீயே வரலான்னு இருந்தியா? ஆமாண்டி, ஆகாஷ் ஃபோன் பண்ணி உன்னை பத்தி ரொம்ப வருத்தப்பட்டாரு. அன்னைக்கு நான் வந்துட்டு போனதுல இருந்து நீ ரொம்ப டல்லா இருக்கியாம், தனியா தனியா போய் உக்காந்துக்கிறியாம், அவர்கிட்ட சரியா பேசுறது இல்லையா, என்னடி இது, ஏன் இப்படி பண்ற என்றவளை உற்று பார்த்தாள். காலி கப்பை டீப்பாய் மேல் வைத்த பிரியா அமைதியாக இருந்தாள். என்ன, ஆகாஷ் இவகிட்ட போனை போட்டு புலம்பினாரா? இவகிட்ட தப்பா நடந்துக்கிறவரா இருந்திருந்தா இப்படி இவகிட்டயே என்னை பத்தி புலம்புவாரா? நான் தான் அவரை அனாவசியமா சந்தேகப்பட்டுட்டேனா? ச்சே, முட்டாள்னா என்று தலையில் அடித்து கொண்ட பிரியாவை பார்த்து சிரித்தாள் விஜயா. என்னடி, ஆகாஷ் சொன்னது சரிதான் போல இருக்கு, ஏண்டி இப்படி பைத்தியம் போல பண்ற என்றவளை உற்று பார்த்தாள். இல்லடி விஜயா, நான் உண்மையா சொல்லிடுறேன். நீ அன்னைக்கு வந்திருந்தப்ப உன்னை யாரோ பாலியல் ரீதியா தொந்தரவு பண்றாங்கன்னு சொன்ன இல்ல? ஆமா, அன்னையிலிருந்து நான் ரொம்பவே குழம்பிட்டு இருக்கேன்டி. நீயும் அன்னைக்கு ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டா கூட இருக்கலான்னு சொன்னதும் நான் ஆகாஷை தான் நீ அப்படி சொல்றியோன்னு ரொம்பவே குழம்பி அவரை சந்தேகப்பட்டு மனசுக்குள்ளேயே ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. உண்மைய சொல்லு விஜயா, அப்படி உன்கிட்ட தப்பா நடந்துகிட்டது ஏன் ஆகாஷ் இல்லையே என்று தயங்கினாள். ச்சே, என்னடி நீ இப்படிலாம் பேசுற? நீ அந்த விஷயத்தை இவ்வளவு சீரியஸா எடுத்துப்பன்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியே இருந்திருக்க மாட்டேன், லூசு என்று கோபித்து கொண்டாள் விஜயா. இல்லடி, என்ன தப்பா எடுத்துக்காத. என்னதான் இருந்தாலும் நானும் ஒரு பொண்ணு தானே. டிவில ஒரு ஆம்பளையால யாரோ ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடந்தாலே என்னால அதை தாங்க முடியாது. இதுல நம்ம ஹஸ்பண்டால என் ஃப்ரெண்டுக்கு இப்படி நடந்திருந்திருக்குமோன்னு நான் நினைக்கும் போது புழுவா துடிச்சிட்டேன்டி. அதுதான். இல்லடி, நான் ஆகாஷ மீன் பண்ணி அப்படி சொல்லல, அவரும் அப்படி என்கிட்ட நடந்துக்கல.
அப்ப யாரடி உன்கிட்ட அப்படி நடந்துகிட்டது என்று ஆவலாக கேட்டாள் பிரியா. அவள் மனதில் எதிர் வீட்டு மாமா, பேக்கரி அண்ணா, விஜயாவின் சித்தப்பா அனைவரும் ஒரு தரம் உலா வந்தனர். நான் அதை மறந்துட்டேன்னு தான் அப்பவே சொன்னனே. நீ இப்படி பைத்திய காட்சி போல இருக்கும் போது நான் உனக்காக சொல்றேன். எங்க வாட்ச்மேன் சந்திரன் தான் என்றாள். என்னடி சொல்ற, வாட்ச்மேனா? ஆமாண்டி, நாங்க சென்னைக்கு போனதும் எங்க அப்பா ஒரு வீடு வாங்கினாரு. அது சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்த ஏரியா. அங்க வீடுங்கள்லாம் தனித்தனியா இருக்கும். அதனால நாங்க வீட்டுக்கு ஒரு செக்யூரிட்டி வச்சுட்டு இருந்தோம். நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சப்ப கொஞ்ச நாள்ல எங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாம இறந்துட்டாரு. உனக்கு தான் தெரியும் இல்ல? ஆமா. ஆ, அதுக்கப்புறம் நான் தனியா இருந்தேன். அப்பதான் அந்த செக்யூரிட்டி என்னை ஒரு மாதிரி பாக்குறதும் செய்யறதும்னு இருந்தான். நான் ஒன்னும் அதை பெருசா எடுத்துக்கல. அப்பதான் ஒரு நாள் அவன் என்கிட்ட சில போட்டோலாம் கொண்டு வந்து அவன் செல்லுல காமிச்சான். அதுல இருந்த போட்டோலாம் பார்த்துட்டு நான் பயந்துட்டேன். அப்படி என்னடி அதுல இருந்தது? நான் பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருந்த போட்டோ தாண்டி அதெல்லாம். என்ன அரகுற ட்ரெஸ்ல அவன் போட்டோ எடுத்திருக்கான். எப்படி? எங்க பாத்ரூம் டேப் ஒரு வாட்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நான் பிளம்பரை கூப்பிட சொன்னேன். அவன் தான் எதுக்கு நானே சரி பண்ணிடுறமான்னு வந்து சரி பண்ணி கொடுத்தான். அப்ப அதுல கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்கான் போல இருக்கு, எனக்கு தெரியல. அடக்கடவுளே, அப்புறம் அப்புறம் என்ன, அதை வச்சு என் ஆசைக்கு பணியணும் நீன்னு மிரட்டான். நான் சம்மதிக்கல, அவன் அடிச்சு விரட்டிட்டேன். ஆனா அவன் என்னை விடுறா போல இல்ல. இத ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அனுப்பி உன் மானத்தை வாங்கிடுவேன்னு மிரட்ட ஆரம்பிச்சான். முதல்ல பயந்தேன். கொஞ்ச நாள் நான் நானாவே இல்ல. வெளி உலகத்துக்கு இதெல்லாம் தெரிஞ்சா என் மானம் போயிடுமே, எல்லாரும் என்னை என்ன நினைப்பாங்கன்னு நான் நடுங்கினேன். ஆனா அதுக்கப்புறம் துணிச்சலா ஒரு முடிவு எடுத்துட்டேன். என்னடி பண்ண? அவனை ஒரு நாள் எங்க வீட்டுக்கு கூப்பிட்டேன். அவனும் நான் அவன் ஆசைக்கு பணிஞ்சிட்டேன்னு என்னை அனுபவிக்க ஆசையோட வந்தான். ஆனா அன்னைக்கு நடந்ததே வேற. என்ன விஜயா, நீ இவ்வளோ சீக்கிரம் பணிவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாம் இந்த செல்லு பண்ண வேலைதான் என்று அந்த செல்போனுக்கு முத்தம் கொடுத்தான். அதை பார்த்து விஜயா கலகலவென சிரித்தாள். என்ன சிரிக்கிற? என் கூட இப்ப தனியா இருக்க போறத நினைச்சு சந்தோஷப்படுறியா என்று இழித்தான். ம், அப்படியா? சரி சரி, அப்படியே நினைச்சுக்கோ. ஆனா அதுக்கு முன்னாடி இத பாரு, நீயும் சந்தோஷப்படுவன்னு நான் என் செல்லுல ஒரு போட்டோவை அவனுக்கு காட்டினேன். அதை பார்த்து அவன் நடுங்கிட்டான். என்னடி அதுல என்ன இருந்தது? அவன் போட்டோவை போட்டு அது கீழே இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, இவன் ஆசைப்படுற பொண்ணுங்களோட போட்டோவை எடுத்து அதை தப்பு தப்பா போட்டோஷாப்ல பண்ணி ஃபேஸ்புக்ல போட்டுடுவான்னு மிரட்டுவான். அவனோட ஆசைக்கு பணிய சொல்லி மிரட்டுவான். இதுல என்னோட போட்டோவையும் எடுத்து வச்சு இப்படி மிரட்டுறான். இதுக்கு ஆதாரம் அவன் என்கிட்ட பேசுனதுக்கான ரெக்கார்டு இருக்குன்னு கீழே எழுதி வச்சிருந்தேன். நீ என் போட்டோவை ஃபேஸ்புக்ல போட்டா நான் இந்த போட்டோவை போட்டுடுவேன். இதனால நான் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, இன்னும் என்ன போல மற்ற பெண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க, அப்புறம் உன்னோட லைஃப் தான் போயிடும்னு சொன்னேன்.
அப்புறம் அப்புறம் என்ன, அவன் ஆடிட்டான். என்னை மன்னிச்சுடு, நான் இப்பவே உன் போட்டோலாம் டெலீட் பண்ணிடுறேன். தயவு செஞ்சு என் போட்டோவை ஃபேஸ்புக்கில் போடாத. ஊர்ல எங்க அப்பா அம்மாலாம் ரொம்ப கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஊர்ல நல்ல பேரு இருக்கு. அவங்க பையன் இப்படி ஒரு தப்பு பண்ணான்னு தெரிஞ்சா அவங்க தற்கொலை பண்ணிப்பாங்கன்னு அழுதான். இனிமே இப்படி யாரையாவது பண்ணன்னு தெரிஞ்சது அப்புறம் இதை நான் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு எல்லா சோசியல் மீடியாலையும் போட்டுடுவேன் பாத்துக்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த ஊர்லயே இல்லை. அப்புறம் நானே இங்க மாத்தலகி வந்துட்டேன். அதனால தான் இனிமே வீட்டு காவலுக்கு மனுஷங்க வேண்டான்னு இந்த நன்றியுள்ள பிராணியை வச்சிட்டு இருக்கேன் என்றாள். பரவாயில்லடி, நீ தைரியசாலிதான். அப்பா, இப்படிப்பட்ட ஆம்பளைங்களும் இருக்காங்க பாரு. இதுல என்னோட வீட்டுக்காரெல்லாம் நான் கோவில் கட்டி கும்பிடலாம். பாவம், அந்த சாதுவான மனுஷனை சந்தேகப்பட்டுட்டேன். சரிடி, நான் கிளம்புறேன், அவர் எனக்காக காத்துட்டு இருப்பாரு என்ற சந்தோஷத்தோடு புறப்பட்டாள். அவளை சிரித்து கொண்டே வழி அனுப்பிவிட்டு வந்து சேரில் அமர்ந்த விஜயா எவ்வளவு சந்தோஷமா சிரிச்சிட்டு போறா. பாவம், உண்மை தெரிஞ்சா அவ முகத்துல இந்த சந்தோஷம் இருக்குமா? அன்னைக்கு நான் அப்படி பேசினது என் கூட சென்னையில வேலை பார்த்த ஆகாஷ் தானே எப்படி நான் அவகிட்ட சொல்றது? என்கிட்ட தப்பா நடந்துகிட்டது அவரு தானே எப்படி சொல்றது? என் வீட்டு செக்யூரிட்டி கிட்ட பணத்தை கொடுத்து அவனை தன் பக்கம் இழுத்துக்கிட்டு அவன் கிட்ட கேமராவை கொடுத்து என் பாத்ரூம்ல செட் பண்ண சொல்லி என்னை மிரட்டினது ஆகாஷ் தானே, நான் எப்படி அவகிட்ட சொல்றது? அதுக்கப்புறம் நான் மிரட்டவே அன்னைக்கே இந்த ஊரை விட்டு ஓடி போனது உன் புருஷன் தானே அவகிட்ட நான் சொன்னா அவ நொறுங்கிட மாட்டாளா? அந்த ஆளு செஞ்ச தப்புக்காக நான் அவளை தண்டிக்கணுமா? அதனால தானே நான் இங்க வந்தோம் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போகாம இருக்கேன். என்னை மொத மொத பார்த்தப்ப கூட ஆகாஷ் நான் பிரியா ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சு நடுங்கிட்டாரு. இப்ப நான் திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இனிமே அப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டேன்னு கெஞ்சினதா தானே நானும் இதுவரை அவரை தெரியாதது போல நடந்துக்கிறேன். இன்னைக்கு கூட அவர் ஃபோன் போட்டு, நீங்க ஏதாவது பிரியா கிட்ட என்னை பத்தி அன்னைக்கு சொன்னீங்களா? அவ அன்னையில இருந்து என்கிட்ட சரியா பேசாம இருக்கா, உங்களை பத்தி அடிக்கடி விசாரிக்கிறா, எனக்கு பயமா இருக்கு. நான் இப்பெல்லாம் திருந்திட்டேன், உங்களை என் சகோதரியா நினைக்கிறேன். அவ்வளவு ஏன், என் மனைவியை தவிர எல்லா பொண்ணுங்களையும் அப்படிதான் நினைக்கிறேன். இப்பதான் என் வாழ்க்கை நிம்மதியா போயிட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நான் அதை மறக்க எவ்வளவோ போராடினேன். கடைசியா என் பிரியா என் வாழ்க்கையில வந்ததும் தான் நான் நிம்மதியா இருக்கேன். தயவு செஞ்சு நீங்களே அவகிட்ட ஏதாவது சொல்லி அவளை சரி செய்யுங்கன்னு அழுதாரு. அதனால தானே நான் இன்னைக்கு அதை மறைச்சி அவகிட்ட போய் சொன்னேன். இப்ப அவ திரும்பவும் பழைய பிரியாவா மாறிட்டா, அது போதும் எனக்கு என்று பெருமூச்சு விட்டாள். இத்துடன் விஜயா கதை முற்றம். உங்களுக்கான எழுதுன அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு V L Ungal Saki.